வணக்கம். தமிழக தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் தமிழகத்தில் நடைபெறும். அதே போல தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வடமாடு மஞ்சுவிரட்டு மற்றும் மஞ்சுவிரட்டு உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் போட்டிகள் முறையாக அனுமதி பெற்று நடத்தப்ப நடத்தப்படக்கூடிய நிலையில் மதுரை பழநத்தம் பகுதியில் உள்ள ரயில் போடி ரயில்வே லைன் பகுதியில் அமைந்துள்ள ஒரு ஒரு வெட்டவெளி அந்த வயல் பகுதிகளில் இந்த காலை எந்த ஒரு அனுமதி இல்லாமல் காலையில் அவுத்து விட்டு மஞ்சுவிரட்டு போட்டிகளை நடத்துவதற்காக இளைஞர்கள் அந்த ஆயத்தமானனர். அந்த அந்த மஞ்சுவிரட்டு போட்டியான சூடம் பத்தி சாம்பிராணி உள்ளிட்ட அந்த அந்த பயபக்தியோடு இந்த காலையில அவுத்து அவுத்து விட்டு வயல்வெளியில் காலை விரட்ட விரட்டி பிடிக்க தயாரான நிலையில் அப்பகுதியில் அந்த ரோந்து பணிக்காக வந்த மதுரை சுப்பிரமணிய காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் ஒருவர் அந்த இளைஞர்கள் ஒன்று கூடுவதை பார்த்து உடனடியாக காவல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த மஞ்சள் நடத்த அனுமதி இல்லாத நிலையில் காவலர்கள் அவர்களை எச்சரித்த போதும் இளைஞர்கள் அங்கிருந்து புறப்பட்டு புறப்பட தயாராக இல்லாத நிலையில் உடனடியாக காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கப்பட்டு அந்த காவலர்கள் அனைவரும் அந்த வந்தனர். இதற்கிடையே அங்கிருந்து அந்த காவலர்கள் வந்தபோது எந்த ஒரு அனுமதியின்றி குடியிருப்பு பகுதியில் அருகே அங்கு இருக்கக்கூடிய அந்த வயல்வெளியில் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு என்ற பெயரில் மஞ்சள் விட்டு போட்டியை நடத்த இளைஞ அந்த இளைஞர்களை விரட்டினர். மேலும் அந்த காவலர்களை கண்டதும் போடி போடி ரயில் பகுதியில் உள்ள இளைஞர்கள் ஓட ஓட மற்றும் ஒரு சிலர் தங்கள் கொண்டு வந்த காளைகளில் வயல்வெளியில் ஓட அந்த ஓட தொடங்கினர். இறுதியில் அங்கு அங்கு அங்க கட்டப்பட்டிருந்த ஒரு காளைகளை மற்றும் மஞ்சள் விட்டு போட்டியை வரைத்த இளைஞர்களை காவல் காவலர்கள் காவல் நிலையத்தை அழைத்து சென்றனர். மேலும் இந்த காவல் நடத்திய அந்த முதற்கட்ட விசாரணையில் பழநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஒரு இளைஞர் சூர்யா என்பவர் இளைஞர் அந்த நினைவாக இந்த போட்டி இந்த போட்டி நடத்த நடத்துவதற்காக மாடுபிடி வீரர்களின் வாட்ஸ்அப் குழுவில் பயிரப்பட்டதாக தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த வயல்வெளியில் நின்று கொண்டிருந்த ஜல்லிக்கட்டு காளைகளை பிடித்து காவல் நிலையத்துக்கு அழைத்த சென்ற காவலர்கள் காளைகள் அந்த உரிமையாளர்கள் உரிமையாளர்கள் அழைத்து விசாரணை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.